பாழாய்ப்போன பசி காலை ஏழரை மணிக்கெல்லாம் வயிற்றில் நெருப்பாய் தகிக்கிறது. கொஞ்சம் கூட பொறுக்க முடிவதில்லை இந்த வயதான காலத்தில். இத்தனைக்கும் இந்த பசிக்கு வயிறு முட்ட சாப்பிட வேண்டிய அவசியமெல்லாம் இல்லை. இரண்டோ மூன்றோ இட்லி போதும். இரண்டு வில்லல் பிட்டு வாயில் போட்டுக்கிட்டால் போதும், கொஞ்சம் ஆசுவாசமாகி விடும். இரண்டு இட்லிக்கே வயிறும் மனசும் முழுஞ்ச நிறைஞ்சிடும். ஆனால் அதுக்குத்தான் இந்த காலை நேரத்தில் பாடாய்பட வேண்டி இருக்கிறது. தினமும் அதிகாலையில் அஞ்சு மணிக்கு முன்னமே முழிப்பு வந்துவிடுகிறது. ஒரு வாய் காப்பி தண்ணி கிடைக்காது. யாரையும் எழுப்பி கேட்கவும் முடியாது. அவர்களாகவே எழுந்து குடிக்க ஏதாவது கொடுத்தால்தான் உண்டு. காலை சிற்றுண்டி வருவதற்கு தினமும் எட்டரை ஒன்பது மணி, ஏன் அதற்கு மேல் கூட ஆகிவிடும். அதற்குள் உடல் நடுக்கம் ஏற்பட்டு பசியே பாதி வயிற்றை தின்றிருக்கும். எஞ்சி போனதோ ஆறிப்போனதோ அதையும் கடனே என்று ஒரு தட்டில் வைத்து தள்ளிவிட்டு போய்விடுவார்கள் யாராவது. மகனோ மருமகளோ, ஏன் மனைவி கமலமும் கூட அப்படித்தான். வீட்டின் மாடியில் இருந்த அந்த எட்டுக்கு பத்து அறை கூட ஒரு சிறைதான். அந்த வீட்டுக்கு குடிவந்த புதிதில் விருந்தினர் வந்தால் தங்கும் அறையாகத்தான் இருந்தது. இன்று பராமரிக்கப்படாத அந்த தனி அறையில் ஒரு கைதியாக முடங்கி கிடப்பதுதான் கொடுமையின் உச்சம். வாழ்க்கையில் ரிட்டையர்டாகி பத்து வருடங்களுக்கு மேல் ஆகிறது சேகருக்கு. இந்த பென்ஷன் பணத்துக்காகத்தான் தன்னை பார்த்து கொள்கிறார்களோ, அது மட்டும் இல்லை என்றால் நினைத்து பார்க்கவே பயமாக இருந்தது அவருக்கு. வயோதிகத்தின் இந்த கஷ்டங்களை வலிகளை அவரவர்கள் அனுபவிக்க நேரும் வரை எவரும் உணர்ந்து கொள்ளப் போவதில்லை. நினைக்க நினைக்க தன் மீதே பரிதாபமும் பச்சாதாபமும் ஏற்பட்டது அவருக்கு. வாத நோய் வந்து வலது கை செயலிழந்து அதைவிட அவருடைய நடவடிக்கைகள் குறைய ஆரம்பித்து விட்டது. பெரும்பாலும் படுக்கையில் படுத்தபடியே இருந்தார். சில வருடங்கள் வரை கணவரின் அருகிலேயே இருந்து பார்த்து கொண்டாள் அவரின் மனைவி கமலம். நாளாக நாளாக சேகரின் உடல் இளைத்து வெறும் கூடாக எஞ்சிவிட்டிருந்தது. கண் பார்வை வேறு மங்க ஆரம்பித்து விட்டது. எழுந்து நிற்பதற்கும் நடப்பதற்கும் தான் எத்தனை சிரமங்கள் பட வேண்டியிருக்கிறது. எந்த மலைக்கோயிலாக இருந்தாலும் சரி, வாகனங்களில் பயணிப்பதில்லை அவர். கடகடவென படியேறி விடுவார். ஆனால் இன்று இப்பொழுது அதையெல்லாம் அவருடைய பழைய கதை. இன்று நடக்கவே மிகவும் பிராயத்தனம் பட வேண்டியிருக்கிறது. சில சமயங்களில் இயற்கை உபாதைகளை கூட பொறுத்து கொள்ள முடிவதில்லை. அவசரத்தில் எல்லாம் படுத்தபடியே முடிந்துவிடும். ஆரம்பத்தில் முகம் சுளிக்காமல் உதவி வந்தாள் கமலம். ஆனால் இன்றோ அவள் சேகரின் உடல்நிலை மேலும் மோசமாகவே ஒரு நிலைக்கு மேல் கமலத்துக்கும் சலிப்பு வந்துவிட்டது. கணவரை விட்டு மெல்ல மெல்ல விலக ஆரம்பித்து இப்பொழுது முழுமையாக விலகிவிட்டாள். இந்த நிலைமையில் மிகுந்த அவஸ்தையுடன் சுயமாக வாழ போராடி கொண்டிருந்தார் அவர். உறங்கியே கிடக்கும் அவரை தினமும் ஒரு முறை மகனோ மருமகளோ வந்து அவரின் அறைக்கு வெளியிலேயே இருந்து பார்த்துவிட்டு போவார்கள். எப்போதாவது யாராவது அறைக்கு வந்து அதிசயமாக சுத்தம் செய்துவிட்டு போவார்கள்.
அதுவரை அறை முழுவதும் ஒருவித நாற்றம்தான் குமட்டி கொண்டு வரும். ஆரம்பத்தில் அருவருப்பாகவும் அவஸ்தையாகவும் இருந்தது. நாளடைவில் அதுவே அவருக்கு பழகி போய்விட்டிருந்தது. அவ்வப்போது கீரிக் கீரிச் என சுழலும் பேன் சத்தம்தான் அவருக்கு பேச்சு துணை. அதுவும் கடைசி காலத்தில் தன்னை போலவே முணங்க ஆரம்பித்து விட்டதென நினைத்தார். திடீரென்று ஒரு நாள் யாரும் இல்லாமல் அனாதையானது போல் உணர்ந்தார். உடம்போடு மனசுக்குள்ளும் ஒருவித நடுக்கம் வந்துவிட்டது. துணையில்லா வாழ்க்கை நரகம்தானே. அதுவும் வயதான காலத்தில் துணை இருந்தும் இல்லாமல் போறதெல்லாம் எவ்வளவு பெரிய கொடுமை. தனக்குள்ளேயே பேசி பேசி ஒருவித மனநோயாளி போல் ஆகிவிட்டார். இப்படியெல்லாம் நடப்பதற்கு காரணம் என்னவென அவருக்கு தெரியாமலில்லை. வயதிருந்த காலத்தில் அவர் செய்த அதிகாரமோ அதன் பாதையே வேறு. நாற்பது வருட தாம்பத்திய வாழ்க்கை. திருமணமான நாளிலிருந்து நடந்ததையெல்லாம் நினைத்து பார்த்தார் அவர். கல்யாணமான புதிதில் முதல் வருடம் கொஞ்சம் அந்யோன்யமாகவே இருந்ததோடு சரி. அதற்கு பிறகு மனைவியோடு சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் சண்டை. ஒரு சாதாரண ஊழியரான அவர் வேலை பார்க்கும் இடத்தில் வெளி உலகில் காட்ட முடியாத அவமானங்களையும் கோபங்களையும் தோல்விகளையும் வீட்டுக்குள் இருக்கும் மனைவியிடம் காட்டினார். கமலத்துக்கு அவரிடம் பதில் பேச உள்ளுக்குள் பயம் இருக்கும். ஏனென்றால் சில சமயங்களில் பதிலுக்கு பதில் பேசப்போய் சண்டை மிகவும் வலுத்து விடுவதும் உண்டு. கொஞ்சம் கொஞ்சமாக கமலத்தை ஒரு அடிமையாகவே மாற்றிவிட்டார் சேகர். மனைவி என்பவள் அடங்கி போகித்தான் ஆக வேண்டும் என்பது அவருக்கு எண்ணம். வேலைக்காரியைப் போல நடத்த தொடங்கிவிட்டார். எடுத்ததற்கெல்லாம் ஏச்சும் பேச்சும். சண்டை போடாத நாளே இல்லை. கோபம் வந்துவிட்டால் அவ்வளவுதான். கண்மண் தெரியாத வார்த்தைகள் எல்லாம் வரம்பு மீறி போய்விடும். சில சமயங்களில் கைகளை ஓங்கி விடுவார். இவர்களின் தாம்பத்திய வாழ்க்கை பல வருடங்களாக சேகரின் ஆதிக்கத்திலேயே தொடர்ந்து வந்தது. ஆனால் இன்றின் அவரின் நிலைமை ஒரு அடிமையை விட மோசமாக ஆக்கப்பட்டிருந்தது. ஆரம்பத்தில் அடங்கி அடிமைப்படுத்தும் பெண்கள் பிற்காலத்தில் கணவனை அதிகாரம் செய்யும் காலம் வரும்பொழுது இப்படித்தான் நடந்து கொள்வார்களோ என ஏற்பட்டது அவருக்கு. அதுபோல்தான் அவரின் நிலைமை இன்று தலைகீழாக மாறி போய்விட்டது. நீ செய்ததற்கெல்லாம் நல்லா அனுபவின்னு தவிக்க விடுறாங்களோ என நினைத்தார். மனைவிதான் இப்படி என்றால் பிள்ளைகள் இவருக்கும் மேலே இருந்தனர். மூத்தவன் ரமேஷ் அமெரிக்காவில் அந்த நாட்டு பெண்ணின் ஒருத்தியை காதல் செய்து அங்கேயே திருமணம் செய்து கொண்டு செட்டிலாகிவிட்டதோடு சரி. ஊர் பக்கம் வருவதே இல்லை. சுத்தமாக சொந்த ஊரையும் குடும்பத்தையும் எல்லாவற்றையும் மறந்து போய்விட்டான். எங்கே தங்கியிருக்கிறான், எப்படி இருக்கிறான் என எந்த தகவலும் இல்லை. இளையவன் ஆனந்த் கடமையே என்றும் கிடைக்கும் பென்ஷன் பணத்திற்காகவும் பெற்றோரை வீட்டில் வைத்திருந்தான். இளைய மருமகளும் சரி, கவனிப்பாரின்றி கிடந்தார்கள் அவர்கள்.
இப்படியே ஒவ்வொரு நாளும் சேகரின் வாழ்க்கை நரக வேதனையோடு நகர்ந்து கொண்டிருந்தது. உறவுகளைப் போலவே இந்த மரணமும் தன்னை ஏமாற்றுவதாகவே நினைத்தார். அன்று இரவு முழுவதும் அவருக்கு தூக்கம் வரவே இல்லை. காலை நேரத்தில் சற்று கண்ணயர்ந்து தூங்கிவிட்டவருக்கு தனது கட்டிலின் அருகே யாரோ அமர்ந்து கொண்டு அழுவது போல தோன்றவே திடுக்கிட்டு கண் விழித்து பார்த்தார். மனைவி கமலம் அவரது காலடியில் அமர்ந்திருந்தாள். கண்ணீர் அவள் கன்னங்களை நனைத்திருந்தது. கமலமா இது? மங்கி போயிருந்த கண்களை நன்றாக விரித்து விரித்து பார்த்தார். கமலம், நீயா? நீயுமா இப்படி மெலிஞ்சு போயிட்ட? நூல் மாதிரி ஆயிட்டியே, என்ன ஆச்சு உனக்கு? நீயாவது கொஞ்சம் நல்லா இருப்பேன் அல்லவா நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன் என ஆறுதலாக பேச ஆரம்பித்தார். அதிர்ச்சியே அவருக்கு இருந்தது. இந்த பாவிய கட்டிக்கிட்டு இவ்வளவு காலம் படாத பாடுபட்டுட்ட, உனக்கு நான் பெருசா எதுவுமே செஞ்சிடல. இந்த கடைசி காலத்திலே உனக்கும் சுமையாகவே இருக்கிறது தான் வேதனையாக இருக்கு. முடிஞ்சா இந்த பாவியை மன்னிச்சிடு. கை கூப்ப முடியாமல் உடல் நடுங்கியது சேகருக்கு. என்னங்க இப்படியெல்லாம் பேசுறீங்க? நான் அப்படியெல்லாம் நினைக்கலை. நீங்க தான் என்னை மன்னிக்கணும். கொஞ்ச நாளா மூட்டு வலியில கால் ரெண்டும் வீங்கி போய் நடக்க முடியாம போயிருச்சுங்க. அடிக்கடி மயக்கம் வேற வருது. என் நிலைமையும் படுக்கையே கதின்னு ஆயிடுச்சு. படியேறி மேலே வரலாம்னு நினைச்சாலும் முடியறதில்ல. யாரும் என்னைய கூட்டிட்டும் வர்றது இல்லை. மருமகள் எனக்கு என்னன்னு கிடக்குறா. என்னால் உங்களை முன்ன மாதிரி கவனிச்சுக்க முடியலைங்க. ஆனந்தும் சரி சித்ராவும் சரி நம்மளை சுமையாகத்தான் நினைக்கிறாங்க. இத்தனை வருஷம் பார்த்து பார்த்து வளர்த்த பிள்ளைகளுக்கு திடீர்னு நாம் ரெண்டு பேரும் வேண்டாதவர்களாக ஆகிவிட்டோமே. இனிமே நாம் எதுக்குமே உதவ மாட்டோம்னு முடிவு பண்ணிட்டாங்க. எது நம்ம வீடு எது நம்ம உலகம்னு நினச்சி வாழ்ந்தோமோ அதுவெல்லாம் நமக்கு இல்லைன்னு ஆயிடுச்சு. இன்னும் எத்தனை வருஷம் வாழ்ந்துட போகிறோம்? அது வரைக்கும் கூட நம்மளை சகிச்சுக்க முடியலையே நம்ம பிள்ளைகளால். பென்ஷன் பணத்தை எவ்வளவு வருது என்ன ஏதுன்னு என் கண்ணுலையும் காட்டுறதில்ல. காசெல்லாம் வேணாமுங்க. கால் வயிற்றுக்கு கஞ்சி ஊத்துறதையே அவங்க நம்மளை பாரமாக நினைக்கிறாங்க. என்னால் சாப்பிடாம நாள் முழுக்க இருந்துட முடியும். பாவம் நீங்கள் தான் ஒரு வேளைக்கு கூட பசி பொறுக்க முடியாமல் பரிதவிச்சு போயிடுவீங்க. எல்லாம் நம்ம தலையெழுத்து, என்ன செய்யறது என குலுங்கி குலுங்கி அழுதவளை அணைத்து கொள்ள சூம்பியிருந்த அவரது கைகள் துடித்தன. ஒருவருக்கொருவர் ஆறுதலாக அருகருகே தோள் சாய்ந்தபடி அமர்ந்திருந்தனர். திடீரென்று அந்த அறையிலிருந்த மின்விசிறி சத்தமில்லாமல் சுற்றுவது மாதிரி இருந்தது. மகனும் மருமகளும் ஊட்டிக்கு டூர் போய் விட்டாங்க. நான் தட்டு தடுமாறி வலியோட எப்படியோ படியேறி வந்துட்டேங்க. உங்களை பார்த்துடம்னு எனக்கு அவ்வளவு ஆசை. கடைசியா உங்களை ஒரு முறை நான் பார்த்து விட்டேன். இது போதுமுங்க எனக்கு. மனதில் நிறைந்திருந்த முதுமை காதலுடன் கணவனை அணைத்து கொண்டாள். ச்ச, அவசரப்பட்டு நம் மனைவி கமலத்தை எவ்வளோ தப்பா நினைச்சிட்டோம். அவளும் தன்னை போலவே துணை இருந்தும் இல்லாமல் தவிக்கிறாளே. சேகருக்கு மனதில் குற்ற உணர்வு ஏற்பட்டது. ஆனாலும் மனைவியோடு மனம் திறந்து பேசிவிட்டதில் அவரின் மனம் பரவசப்பட்டது.
எங்கே அவளோடு பேச முடியாமல் அவளிடம் மன்னிப்பு கேட்க முடியாமலேயே போய்விடும் என்றிருந்தவருக்கு இன்று அவளோடு வாழ்ந்துவிட்ட நிறைவும் இனிமையும் அந்த வாழ்க்கை திரும்பாது என்ற ஏக்கமும் மாறி மாறி ஏற்படவே கண்களிலிருந்து ஆனந்த கண்ணீர் வெளிப்பட்டது. அவரின் மனம் முழுக்க மிகவும் பரவசமானது. கடைசியாக ஒரு முறை மனைவியின் பெயரை கமலம் என அழைத்தார். கண்கள் சொருகி வரவே இமைகள் மூடிக்கொண்டன. கண்களை அகல விரித்தபடி கணவரை கடைசியாக ஒரு முறை பார்த்த கமலமும் அவருக்கு துணையாக அருகிலேயே கண் மூடியபடி சரிந்தாள். பல வருடங்களாக இயங்கிக் கொண்டிருந்த அந்த மின்விசிறியும் மெல்ல மெல்ல இயக்கம் குறைந்து இறுதியாக நின்று போனது. என்னதான் சேகர் ஆதிக்கம் நிறைந்த ஆணாக தாம்பத்திய வாழ்க்கையை நடத்தியிருந்தாலும் மனைவி கமலம் அவளை ஆத்மார்த்தமாக காதலித்தார். அதனால் தான் முதுமையிலும் அவருடனே சேர்ந்து பயணிக்க ஆயத்தமாகிவிட்டார். சொர்க்கத்தில் அவர்கள் நிம்மதியாக உறங்கட்டும். நண்பர்களே, நம் பெற்றோருக்கு வயதாகிவிட்டால் அவர்கள் நம்மிடம் எதிர்பார்ப்பது எல்லாம் ஆறுதலான வார்த்தையும் நிம்மதியான வாழ்க்கையும் மட்டும்தான். அவர்கள் பணத்தையோ சொத்து சுகத்தையோ நம்மிடம் எதிர்பார்ப்பதில்லை. அவர்களுக்கு மாறாக நம்முடனான இருக்கும் சிறிது நேரமும் உணவும் இருப்பிடம் மட்டும்தான். அவர்களுக்கு அதை கொடுத்துவிட்டால் போதும், அவர்களின் வாழ்க்கை முழுமை பெற்றுவிடும். அந்த ஆறுதலான வாழ்க்கையும் சந்தோஷமான வாழ்க்கையும் நாம் கொடுக்கும் நல்ல பிள்ளைகளாக இந்த சமூகத்தில் இருப்போம். நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வயதான பெற்றோரை நம்முடன் வைத்து சந்தோஷமாக பார்க்கலாம். நன்றி. நாளை வேறொரு கதையில் சந்திக்கலாம். நன்றி.